Hello friends, welcome back to my channel apadiya. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒருத்தர் அற்புதமான ஒருத்தர், அவருடைய பல ஃபேசினேட்டிங் திங்ஸ் வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. நான் இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த தேர் திருவிழா, ஒடிசாவில் நடந்த தேர் திருவிழாவில் ஒரு சின்ன ஃபேசினேட்டிங் திங்கை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். நான் அதை ரீசெண்டாக படித்தேன். அதை கேட்கும் போதே எனக்கு அப்படியா அப்படின்னு இருந்தது. அதனால் நம்ம அப்படியா சேனலில் அதை ஷேர் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். So let's get into this video. Vishnu அவதாரங்கள் பல எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் ஒரு அவதாரம் தான் பூரி ஜெகநாதர். அவர் தான் அந்த ஃபேசினேட்டிங் பர்சன். அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவரை பற்றி என்ன பார்க்க போகிறோம்னா, அவருடைய ரத் யாத்திரை, அதாவது வந்து தேர் திருவிழா இப்போ ரீசெண்டாக ஒடிசாவில் நடந்தது. அது வந்து ஜூன் 13th 27th 9 days celebrate பண்ணுவாங்க. முக்கியமாக எதுக்காக அந்த யாத்திரை அப்படின்னா, இவர் இருக்கிறது வந்து குருஷேத்ரா. குருஷேத்ராவில் இருந்து விருந்தாவன் அவர் போகிறாரு. அவர் யார் கூட போகிறாருன்னா, அவருடைய அண்ணனான பாலபத்ரா அவர், அதுக்கப்புறம் தேவி சுபத்ரா, இவங்க 2 பேர் கூட சேர்ந்து 3 பேராக வந்து அவங்க பிறந்த ஊரான விருந்தாவனுக்கு போயிட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்களுடைய அத்தை எல்லாரையும் பார்த்து சந்தோஷமாக இருக்கிற நாட்கள் தான் இந்த 9 டேஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுற இந்த யாத்ரா. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து என்னென்னலாம் இருக்குது, அந்த அந்த ரதத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, அது எப்படி பண்ணுறாங்க, எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இந்த ரத் யாத்திரைக்கு பின்னாடி வந்து பெரிய பெரிய குரூப்பே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. நிறைய பேர் இதுக்காக வந்து பாடுபடுறாங்க. இந்த ரத் யாத்திரை நடக்கிறதுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே வந்து நிறைய ஆட்கள் வந்து கலைஞர்கள் தேவை. அதுக்கப்புறம் நிறைய இந்த ரதத்தை பண்ணுறதுக்கான கட்டைகள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து அதை செய்யறதுக்கான சிறந்த ஆச்சாரிகள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் ஒர்க் இதுக்கு ரொம்ப தேவைங்க. ஏன்னா வந்து இந்த ப்ரிப்ரேஷன் வந்து 4 மாதம் இல்லை, 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அது என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆஸ்பீஷியஸ் டே, ஒரு நல்ல நாள், அதாவது சந்திர கிரகணத்தில் தான் இந்த யாத்திரையே தொடங்குவாங்க. ஓகே, இதுக்கான உட்ஸு, அதாவது அந்த கட்டைங்களெல்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. ஓகே, எந்த ஏரியாவிலேருந்து தேர்ந்தெடுக்கணும்னா தாசபாலா அப்படின்ற ஏரியாவிலேருந்து தான், அந்த ஃபாரஸ்ட்லேருந்து நம்ம அந்த கட்டைங்களெல்லாம் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏதோ ஒரு கட்டை எடுத்து பண்ணிடலாம் அப்படிலாம் இல்லைங்க. இதுக்கான கட்டைங்க வந்து பாசி கட்டை சொல்கிறாங்க, அதாவது இந்த முந்திரி மரத்தினுடைய கட்டை. அதுக்கப்புறம் வந்து தோசா, அதே மாதிரி இன்னும் சில ட்ரீஸும் சொல்கிறாங்க. அந்த ரத யாத்திரை ஒவ்வொரு வருஷமும் நடக்குதுல்ல, அதில் வந்து 1 இல்லை 2 இல்லை 3 ரதங்கள் உருவாக்கப்படுது. அதுக்கான கட்டைங்களும் தேர்ந்தெடுப்பாங்க. மொத்தம் வந்து 1000க்கு மேலே மரங்களை வந்து வெட்டுவாங்களாம். அதுக்கப்புறம் 1135 கட்டைங்கள் அவங்களுக்கு தேவைப்படுமா. இதில் வந்து 3 ரதங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. அதாவது பூரி ஜெகநாதன் இருக்கிற ரதத்துக்கு பேர் வந்து நந்தி கோஷான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் பாலபத்ரா இருக்கார்ல, அவருடையது வந்து தலதுவாஜா அப்படின்னு. மூணாவது வந்து தேவி சுப்ரதா இருக்காங்களா, அவங்க இருக்கிற அந்த ரதத்துக்கு பேர் வந்து தர்பதலானா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 ரதத்தையும் பண்ணுறதுக்கான அந்த செலெக்ஷன், ட்ரீ செலெக்ஷனை தான் நம்ம எங்கே பண்ணுறாங்கன்னா தசப்பலா ஏரியாவில் பண்ணுறாங்க. ஸோ இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மரத்தெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்பு சும்மாலாம் கட் பண்ண மாட்டாங்க, பெரிய பூஜையை நடத்துவாங்களாம். அது என்ன பூஜைன்னா, பதரவுலா தக்குராணி அவங்களுக்கு மாதா, அந்த மாதாக்கு வந்து பர்மிஷன் கேட்குற மாதிரி, நாங்கள் மரத்தங்கள்லாம் வெட்டிக்கவா அப்படின்ற கேட்குற மாதிரி அந்த சின்ன ஒரு பூஜையை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுவாங்களாம். கட் பண்ணி பூரி ஜெகநாதர் அவர் மேலே இருக்கிற மாலை, அப்புறம் பாலபத்ரா, தேவி சுபத்ரா அவங்களுடைய மாலைகளும் கோவிலேருந்து கொண்டு வந்து அந்த கட்டைங்க மேலே போட்டு அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் மற்றவங்களுக்கு கொடுத்து ஒரு பிளெஸ்ஸிங் வாங்குவாங்களாம். அப்போ தான் வந்து அந்த கட்டை வந்து புனிதமான கட்டையாக மாறுதுன்னு அவங்க நம்புகிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அதை வந்து வடதண்டா அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வராங்க. வேறு எங்கே வந்து அந்த ரதத்தை பண்ணுறாங்களோ அந்த இடத்துக்கு பேர் வந்து ரதகலா இல்லைன்னா மகா காலா அப்படின்னு சொல்கிறாங்க அது பேர். இந்த ரதத்தை வந்து ஏப்ரல் டு மே அந்த மாதத்தில் பண்ணுவாங்க. இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு பூஜையெல்லாம் ஆரம்பிப்பாங்கல்ல, அது வந்து எப்போ ஆரம்பிப்பாங்கன்னா அக்ஷய திருத்தை அன்னைக்கு. அதை வந்து ரத அனுகுலா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரிச்சுவல் ஸ்டார்ட் பண்ணுறனால. ஸோ அப்போ தான் ஸ்டார்ட்டே ஆகும். என்னது கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆகாது, அந்த ரிச்சுவல் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? என்ன ரிச்சுவல் அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அங்கேருந்து கொண்டு வரப்பட்ட அந்த கட்டைகளில் 3 கட்டைகளை செலக்ட் பண்ணி கோயிலுக்கு முன்னாடி வச்சு அங்கே இருக்கிற புரோகிதர் என்ன பண்ணுவாருன்னா, அதுக்கு மேலே பட்டு துணியை வச்சு ஜெகநாதன் அவர் மேலே இருக்க 3 பேருடைய மாலைகளையும் எடுத்து அது மேலே வைப்பாங்களாம். அதுதான் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற தொடக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்றைக்கு நடக்கும்னா கண்டிப்பாக வந்து அக்ஷய தீர்த்த நாளாக தான் இருக்கும். காடுகளுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக வன யாகா அப்படின்ற ஒரு யாகத்தையும் இவங்க நடத்துவாங்க அன்றைக்கி. அப்போ வந்து என்னென்னா, 3 ஆச்சாரியர்கள் வந்து இந்த ரதத்தை செய்ய போகிற ஆச்சாரியர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க வந்து உடைக்காத தேங்காய், அதுக்கப்புறம் நெல் அப்படிலாம் வந்து சாமிக்கு படைக்க சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, பனாரா அப்படின்ற ஒரு திருவிழா மாதிரி நடக்குது சின்னதாக. அந்த திருவிழாவில் என்ன பண்ணுவாங்க, அந்த ரதத்தை செய்ய போகிற முக்கியமான 3 ஆச்சாரியர்களுக்கு வந்து பட்டு துணியை வந்து போத்தி மரியாதை செலுத்துவாங்களாம். இந்த ரதத்தை எப்போ செய்ய ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற கோயிலில் இருக்க பூஜாரிகள், மெயின் பூஜாரி இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ஒரு வெள்ளி கொடாரி எடுத்துகிட்டு வந்து அந்த கட்டையை வெட்டுற மாதிரி வைப்பாங்களாம் சாங்கியத்துக்காக. அதுக்கப்புறம் முக்கியமான ஆச்சாரியர்கள் இருப்பாங்களா, 3 பேரை கூப்பிட்டு அவங்களையும் அதே மாதிரி பண்ண சொல்லுவாங்களாம். பண்ணி முடித்த பிறகு அந்த ரதம் செய்ய தேவைப்படுற ஆயுதம் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுத்தமாக கழுவி அதுக்கெல்லாம் பூஜை பண்ணி முடித்த உடனே இந்த ரதம் செய்யறதுக்கான தொடக்கமாக அது கருதப்படுது. அதுக்கப்புறம் ரதம் வந்து செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களா. 3 நாள் வந்து பூரி ஜெகநாதன் மேலே இருக்கிற மாலை, அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் மேலே அவங்க தங்கச்சி மேலே இருக்க மாலையெல்லாம் வந்து 3 வாட்டி வந்து இந்த ரதம் செய்கிற இடத்துக்கு கொண்டு வருவாங்களாம். அது 3 நாள் எப்பன்னா, ஃபஸ்ட்டு வந்து அக்ஷய தீர்த்தைக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணுற நாள் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பவுனி டே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த ரதத்தினுடைய சக்கரத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்கள்ல, அன்னைக்கு அதை கொண்டு வராங்க. கடைசியாக வந்து நெட்ரோத்சவா அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி அதை வந்து ஃபினிஷ் ஆன பிறகு இருக்கலாம், இது எனக்கு கரெக்டாக தெரியல, தெரிஞ்சவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், தப்பாக சொன்னால் மன்னிச்சிடுங்க. இதுதான் வந்து இந்த ரிச்சுவல், டோட்டல் ரிச்சுவல் இதனுடைய ஸ்டோரி. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மரத்தெல்லாம் கட் பண்ணுறதுக்காக ஃபாரஸ்ட் போகிறாங்கல்ல, தசப்பலா அந்த ஏரியாவுக்கு பெரிய யாகமே நடத்துவாங்களாங்க. ஃபாரஸ்ட்டுக்கும் மதர் காடஸ் வந்திருக்காங்களா அவங்களுக்கு எல்லாம் நன்றி சொல்கிற விதமாக பெரிய யாகம் நடத்தி அனிமல்ஸ்க்கெலாம் வந்து thanks பண்ணி, அதுக்கப்புறம் அனிமல்ஸ் பேர்ட்ஸ் கிட்ட அந்த பறவை விலங்குகிட்டெல்லாம் வந்து பெர்மிஷன் கேட்குற மாதிரி வந்து ஒரு பூஜை பண்ணி எல்லாருக்கும் thanks சொல்கிற விதமாக முடிப்பாங்களாம். அதுக்கப்புறமா தான் வந்து இந்த ஃபுல் இதுவே ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ஸோ எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்களா அந்த காலத்தில் ஒவ்வொரு சின்ன விஷயமும். ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான் அவரை பற்றி. அந்த ரத யாத்திரையில் அது என்ன கதை, அதுக்கு என்ன நடந்தது, அந்த கட்டையை எப்படி எடுக்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, எந்த நாளில் செய்கிறாங்கன்றது அவரை பற்றி பேசணுன்னா நம்மளுக்கு வந்து நம்ம லைஃப் டைமே பத்தாதுங்க. அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. இதை பற்றி பேசின எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது, அதுக்கு நானே ரொம்ப நன்றி சொல்கிறேன் அவருக்கு. இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இது என்னோடய புது சேனல், உங்களுடைய ஆதரவு எனக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் until then it's Anitha signing off.